வணக்கங்க. இந்த உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா நம்ம சுயநலமாக வாழணும் அப்படிங்கிறக்காக இந்த உலகத்தை நம்ம கெடுத்துட்ருக்குறோம். சாலையில் இருபுறமும் எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் கழிவுகள். இது எங்கள் ஊரில் மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயும் நடந்துகிட்ருக்குது. இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் அப்படிங்கிறது நம்ம நிலத்தடி நீரை ரொம்பவுமே பாதிக்குது. நிலத்தடி நீரை மட்டும் இல்லைங்க, எல்லா உயிரினங்களையும் பாதிக்குது. சமீபத்தில் கூட ஒரு ஜல்லிக்கட்டுக்கால மூச்சு விட முடியாமல், சாப்பிட முடியாமல் ரொம்பவுமே சிரமப்பட்டுட்டு இருந்தது. அதை தூக்கிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு ஒரு எக்ஸ்ரே எடுக்கும்போது தான் தெரியுது, அது வயிற்றில் கட்டி கட்டியாக பிளாஸ்டிக் இருக்குது. அதை அறுவை சிகிச்சை பண்ணி அந்த பிளாஸ்டிக் எடுக்கும்போது தாங்க தெரியுது, ஒரு 15 கிலோ பிளாஸ்டிக் அதோட வயிற்றில் இருந்தது. ஆக ஆடு மாடுகள் மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த ஒட்டுமொத்த உயிரினங்களோட வாழ்க்கை சுழற்சியும் நம்ம பாதிச்சுட்ருக்கிறதுக்கான ஒரே காரணம் இந்த பிளாஸ்டிக் தான். இந்த பிளாஸ்டிக் நம்ம அன்றாடமாக காய்கறி வாங்கும்போது ஒரு கவரில் போட்டு வாங்கிட்டு வரோம். சின்ன ஷாம்பு வாங்குறோமா, அது கவரில் வருது. இப்படி நம்மளோட சுயநலத்துக்காக உபயோகப்படுத்துகிற அந்த பிளாஸ்டிக் நீரில் கலந்தாலும் அது மீன்களை போய் சென்றடையுது. அந்த மீன்கள் அந்த நானோ பிளாஸ்டிக்கில் சாப்பிட்டு அந்த மீன்கள் மூலியமாக நம்ம மனுஷன்தான் பாதிக்கப்படுறான். நிலத்தில் கலந்து அது மக்காமல் 400 வருஷமாக அப்படியே இருந்து ஒட்டுமொத்த நிலத்தடி நீரையும் அது பாதிக்குது. நிலத்தடி நீரை மட்டும் இல்லைங்க, இதை எரிக்கும் பொழுதும் சரி, இதிலிருந்து வரக்கூடிய அந்த வாயுக்களாலும் சரி, ஒட்டுமொத்த உலகமும் புவிவெப்பமாகும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போகுது. இந்த புவிவெப்பமானால் என்ன ஆகும்னு தானே கேட்குறீங்க. கிட்டத்தட்ட பல நூறு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அண்டார்டிக் பகுதிகளில் உருகுன அந்த பனிக்கட்டிகள், மலைகள் இன்றைக்கி இந்த புவிவெப்பமாகுது அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லாமே உருகிட்டு வருது. இப்படி உருகிட்டு வர்ற அந்த பனிமலைகள் அதில் உறைஞ்சி அப்போ 100 கோடிக்கு வருஷத்துக்கு முன்னாடி உறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ், அந்த காலத்தில் வாழ்ந்த டைனோசர் காலத்தில் வாழ்ந்த அந்த பாக்டீரியா வைரஸ் ரொம்ப எஃபெக்டிவான, ஏன்னா டைனோசரையும் ஒரு பெரிய பெரிய உயிரினங்களையும் பாதிப்படைக்க செய்த அந்த பெரிய பெரிய பாக்டீரியாவும் வைரஸும் ரொம்ப கொடியவைகளாக இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து இந்த பனிமலைகளில் உறைஞ்சிருக்கு. இப்போது அந்த பனிமலைகள் உருகி ஒட்டுமொத்தமாக கடலில் கலக்கிறனால ஹைபர்னேஷனில் போயிட்டு இருந்த அந்த பாக்டீரியாவும் வைரஸும் பல பூஞ்சைகளும் பல பெயரிடப்படாத பல நுண்ணுயிரிகளும் மறுபடியும் புத்துயிர் பெற்று கிளம்பும். கொரோனா என்னங்க, கொரோனாவில் என்ன நம்ம ஒரு 6 மாதம் லாக்டவுனில் இருந்திருப்போமா? அதை விட மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை தரக்கூடிய நுண்ணுயிரிகள் அந்த பனிப்பாறைக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு.
ஆக நம்ம செய்கிற இந்த விளைவு நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்மளை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உயிரினங்களையும் பாதிக்குது. இப்போ நம்மளோட சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த பிளாஸ்டிக் எதிர்கால தலைமுறை வாழ முடியாத அளவுக்கு இந்த உலகத்தை மாற்றக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளாஸ்டிக்கை தடை செய்ய சொல்லி கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பல நிபந்தனைகளை விதித்தாலும் என்ன பண்ணுறது, எல்லா இதுவும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா அது அன்றாடி அத்தியாவசிய தேவையாயிருச்சு. அதாவது நல்லா கேட்டுக்குங்க, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் கழிவுன்னு எதை கொண்டு போய் வீசியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ பிளாஸ்டிக் இல்லை, இந்த ரசாயனங்கள் இல்லை. அவங்களுக்கு வந்து கழிவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காய்கறி வேஸ்ட், உடலில் வர அழுக்குகள், இவ்வளோதாங்க கழிவு. வேறு எந்தமே கழிவு கிடையாது அவங்களுக்கு. அத்தனையும் வந்து மண்ணோட மண்ணாக மட்கக்கூடியது, மற்றொரு உயிரினுக்கு உயிராகக்கூடியது. அப்படி இருந்த கழிவுகள் இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசத்தையும் ஒட்டுமொத்த உலகத்தையுமே நாசப்படுத்தக்கூடிய வேலைகளை நம்ம இன்னைக்கு செஞ்சிட்ருக்கோம். நம்மளோட கழிவுகள் செஞ்சிட்ருக்கோம். நம்ம கொண்டு போய் கொட்டுற அந்த குப்பைகள் மக்கருக்கு 400 வருஷம் ஆகுது. அதை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்டும் முன் வரலை. எந்த ஒரு கவர்மெண்ட்டும் அதை முழுமையாக முடிக்கலை. ஏன்னா அதோட ப்ராசஸ் ஆகிற செலவு ரொம்ப அதிகம். அவ்வளோ செலவு பண்ணி இன்னும் இந்த வேஸ்ட்டுகளை நம்ம அழிக்கணுமா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்படி நினைக்கிறதுக்காக அந்த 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 கழிவுகளாக நம்ம தூக்கி போடுற அந்த பிளாஸ்டிக் அழிக்கப்படாமையே போகுது. அப்படி அழிக்கப்படாமல் போகிற ஒட்டுமொத்த பிளாஸ்டிக்களும் ஒரு நாள் இந்த உலகத்தையே நாசப்படுத்தும் என்பது.